ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மடையான் கறி தான் வாங்கி சுத்தம் பண்ணி கழுவிட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், உப்பு, எலுமிச்சை மிளகா போட்டு பரட்டி வச்சாச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா நைஸாக வெட்டிக்கிட்டு பச்சை மிளகா, மல்லிக்கீரை எல்லாமே போட்டு அதை சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் நெய் ஊற்றி ஹோல் கிராம் மசாலா எல்லாமே போட்டு நல்லா தாளித்து விட்டு வெங்காயம் தக்காளி ரவுண்ட் பண்டம்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுணும். நல்லா தாளித்து வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு இறங்கி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பரட்டி வச்ச கறியை கொட்டி நல்லா பரட்டி அந்த எண்ணெயிலே நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கல் விட்டு நல்லா வதங்கிரும். நல்லா உப்பெல்லாம் பிடிச்சிக்கிட்டு வதங்கின பிறகு நம்ம மசாலாவை வந்து வீட்டில் அரைச்ச கறி மசாலா தான் அது. அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டு தண்ணி டைல்யூட் பண்ணி அதில் ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா கொதித்து வந்துடும். சிம்மில் கொதித்து கறியும் நல்லா நைஸாக சாஃப்டாக வந்துடும். இப்போ பரோட்டா வந்து நம்ம வீட்டிலே சொந்தமாக ஆர்டர் பண்ணி எடுக்கிறது தான் அந்த பரோட்டா. நல்லாயிருக்கும். மதுரை பன் பரோட்டா மாதிரி சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நான் வேண்டாம் இதில் நம்பர் கான்டாக்ட் நம்பர் தர்றேன். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இப்போ இந்த மாதிரி தான் பேப்பர் கப்பை நம்ம ஆர்டர் பண்ணால் பேப்பர் கப்பில் வச்சு அலுமினியம் ஃபாயில் வச்சு கொடுத்துட்றாங்க. நம்ம வேணுங்கிற கோதுமை பரோட்டா வேண்டாலும் மைதா பரோட்டா வேணாலும் கொடுப்பாங்க. நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஒரு கிலோ 160 ரூபா. நீங்களும் வாங்கி ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ கறி வெந்துடுச்சு. அதில் வந்து கொஞ்சம் தேங்காவும் முந்திரி பருப்பும் அரைச்சி அதில் ஊற்றி தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி உருளைக்கிழங்கு போட்டு மல்லிக்கீரை போட்டு மூடியாச்சு. பரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு. பரோட்டா நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.